Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. பெங்களூர்லேருந்து மெனக்கிட்டு கிளம்பி வந்து இப்போ ரோஹிணி சினிமாஸ் வாசலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பேனர், பெரிய கட் அவுட் வச்சு ரஜினி சாருக்கு ஒரு மிகப்பெரிய மகுடம் சேர்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பெங்களூர் ரஜினி சாரோடைய தீவிரமான ரசிகர்கள்லாம் எல்லாருமே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் கிளம்பி வந்திருக்காங்க. இன்னும் மதியானத்துலேருந்து இதற்கான அந்த ஒர்க் ப்ராக்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா நடந்துன்னு இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக இருக்க போது நாளைக்கு காலையில் ரோஹிணி சினிமாஸில் யார் யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்களோ மறக்காமல் போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுருங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய கட் அவுட் வந்து யாருக்குமே வச்சதில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த தேட்டரில் ஒரு பெரிய சம்பவமாக இருக்குது. ஸோ மிகப்பெரிய ஒரு ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது நாளைக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? தலைவர் ஃபேன்ஸ்னாலே ஒரு புதிய சம்பவம் எப்போதுமே பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது ஒரு பக்கம் செலிப்ரேஷன் ஒரு பக்கம் போயிருக்கும் போது கண்டிப்பாக அதோட வீடியோஸ், அதோட கிளிப்பிங்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நாளைக்கு இன்னும் அந்த செலிப்ரேஷன் வீடியோலாம் வரும்போது கண்டிப்பாக நான் அதை அப்டேட் பண்ணுறேன். இப்போ அடுத்தது டிக்கெட் புக்கிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா மொய்தீன் பாயோட ராஜ்யம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபதாயிரம் டிக்கெட் மேலே வித்து தீர்ந்திருக்கு. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து ரஜினி சார் வந்து ஒரு கேமியோ ரோல் தான் பண்றாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்துமே கூட இந்த படத்துக்கு வந்து அந்த க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு இருக்கு அப்படின்றத மீண்டும் ஒரு தாட்டி நிரூபிச்சிருக்காரு. நீங்க இது விஷ்ணு விஷாலோட படம், விக்ராந்தோட படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல டுவெண்ட்டி தௌசண்ட் டிக்கெட்ஸ்ன்றது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்கிறது ரஜினி சார் தான் ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட் ஒன் ஹவர்ஸ்ல ஒன் ஹவர்ல மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட்டு கிட்ட வித்து தீர்ந்திருக்கு. ஸோ இது எல்லாமே ரஜினி சாரோடைய அந்த மேஜிக்னால மட்டும்தான் இது சாத்தியம்ன்றதை நான் ஆணித்தரமா நான் சொல்லுவேன். ஏற்கனவே இதை விஷ்ணு விஷால் அவர்களே அந்த பேட்டியில சொல்லிட்டாரு, அன்னைக்கு அந்த பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு, எங்களுக்கு ஓப்பனிங்கை பத்தி கவலையே கிடையாது, ரஜினி சார் அந்த க்ரௌடு வந்து உள்ள கொண்டு வந்துடுவார், மக்கள் உள்ள கொண்டு வந்துடுவார், படம் நல்லா இருக்கும் பட்சத்தில், கண்டென்ட் வந்து நல்லா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து கேரி ஆன் ஆகும், நாங்கள் கண்டிப்பாக அந்த கண்டென்ட் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கோம், இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய சக்சஸ் அடையும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்றத ப்ரூவ் பண்ணி காட்டுது இப்போ புக்கிங்ஸ் எல்லாமே. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.